இந்த பனையூர்ல நடந்த பல கூத்துகள் வெளிப்பட்டிருக்கு. அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறாரு விஜய். இன்னைக்கு நேத்து அரசியல் ஆசை வரலையா, 2016லயே அரசியல் ஆசை வந்துருச்சுன்னு புஸ்ஸி ஆனந்த் போய் சொல்லியிருக்காரு. கூட்டத்தை காட்டணும், அது ஒண்ணுதான் அவங்களுடைய வேலை. அந்த கூட்டத்தை காட்டணும்ன்றதுக்காக எவ்வளவு வேலைகள் பார்க்க முடியுமோ அவ்வளத்தையும் செஞ்சுதான் இந்த கரூர் சம்பவத்தை உருவாக்கி விட்டாங்க. வணக்கம் தோழர்களே. அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி இடியா இறங்கிட்டு இருக்குங்க. சமாளிக்க முடியாம விஜய் ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காருங்க. இதுக்கு இடையில அவர் கூட 2016ல இருந்து பயணிச்ச மணிகண்டன் என்கிற அவர் கூட இருந்தவர் வெளியே வந்து பல உண்மைகளை போட்டு உடைக்கிறார். அது மட்டும் இல்ல, இந்த பனையூர்ல நடந்த பல கூத்துகள் வெளிப்பட்டிருக்கு. அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறாரு விஜய். என்ன நடந்துச்சு? 2016லயே விஜய்க்கு அரசியல் ஆசை வந்துருச்சான். இது யார் சொல்றா? புஸ்ஸி ஆனந்த் சொல்றார். 2016ல புஸ்ஸி ஆனந்த் சந்திரன் ராஜா அப்படின்ற ஒரு அரசியலை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு விமர்சகரா இருக்கக்கூடிய, குறிப்பாக திட்டம் போட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நபரை சந்திக்கிறார். இந்த சந்திரன் ராஜா எங்க இருக்காருன்னா பாண்டிச்சேரியில இருக்காரு. அவரை சந்திச்சு என்ன சொல்றாருன்னா, விஜய் அரசியலுக்கு வர ஆசைப்படுறாரு, அவருக்கு சில திட்டங்களை வகுத்து கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறாரு. உடனே அவங்க என்ன சொல்றாங்க, அரசியலுக்கு வரணும்னா வெறும் சினிமாவுடைய புகழை மட்டும் வச்சு வர முடியாது, அரசியல் இருக்கணும்னா மக்களை தெரிஞ்சுக்கணும், மக்கள் கிட்ட போய் பழகணும், ரெண்டாவது மக்கள் போராட்டங்கள்ல பங்கெடுக்கணும்னு ஐடியா கொடுக்குறாங்க. பாருங்க,
2016-17 காலகட்டங்களில் வந்து திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து எனக்கு வந்து ஒரு மென்டார் இருக்காங்க, சந்திரன் ராஜான்னு சொல்லிட்டு அரசியலில் எனக்கு வந்து மென்டார். அவர் நிறைய வேலைகள் வந்து சில ஒரு அரசியல் திறனாய்வாளர். அவர்கிட்ட வந்து ஹெல்ப் வந்து கேட்குறாரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்.
பாத்தீங்களா, இன்னைக்கு நேத்து அரசியல் ஆசை வரலையா, 2016லயே அரசியல் ஆசை வந்துருச்சுன்னு புஸ்ஸி ஆனந்த் போய் சொல்லியிருக்காரு. சரி, அப்ப அதுக்கான திட்டமிடலை செய்யும் போது போராட்டங்களை கலந்துக்க வைக்கணும் விஜயை, அப்பதான் மக்கள் மனசுக்கு நெருக்கமாவாரு. பரவாயில்லைங்க, அரசியல் கட்சியிலே வேடிக்கை பார்க்கும்போது ஒரு சினிமா நடிகர் விஜய் வந்து நிக்கிறாரே அப்படின்னு மனசுக்கு ஒட்டுவாரு அப்படின்னு பிளான போட்டிருக்கானுங்க. இந்த பிளான போட்டு ஸ்கெட்ச போட்டு செயல் திட்டங்களை வடிவமைச்சிருக்கிறாங்க. அந்த சமயத்துல தன்னெழுச்சியா நடந்த ஒரு போராட்டம் எது அப்படின்னா, இங்க சென்னையில எழுச்சியோடு நடந்த மெரினா புரட்சி என்று அழைக்கப்பட்ட ஜல்லிக்கட்டு போராட்டம். இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துல எப்படியாவது விஜயை கலந்துக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணிட்டு மணிகண்டன் வீராசாமி இருக்கார் இல்லையா, கூடயே இருந்தவர் விஜய்க்கு, அவரு அவருடைய மென்டாரா அவருக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய சந்திரன் ராஜா அவர்கிட்ட பேசி புஸ்ஸி ஆனந்த் பேச சொல்றாரு. பேசிட்டு நீங்க இந்த போராட்டத்துல வந்து கலந்துக்கணும், ஜல்லிக்கட்டு போராட்டத்துல நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு அவர் வர சொல்றாரு. எப்ப வர்றாரு? அதிகாலையில, அதாவது 12 மணி இல்லாம 1 மணி 2 மணி போல அதிகாலையில அவரை கர்ச்சீஃப கட்டிக்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. கர்ச்சீஃப கட்டிக்கிட்டு அவர் மக்களோட மக்களா நின்னு ஜல்லிக்கட்டு போராட்டத்துல கலந்துகிட்டதெல்லாம் போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் அவர் போன பிறகு அந்த போட்டோவை ரிலீஸ் பண்ணி வைரல் பண்றாங்க. இது அவரே சொல்றாரு, நாங்க அந்த போட்டோவெல்லாம் ரிலீஸ் பண்ணி வைரல் பண்ணோம். பாருங்க,
ஒரு முகத்துல கட்சி கட்டிட்டு நிக்க வைக்கிறோம். அதுக்கப்புறம் அவர் வந்து மொபைல்ல ஒரு போட்டோ எடுக்கிறோம். அந்த போட்டோவை நாங்களே வந்து வைரல் பண்றோம். ஸோ இப்படிலாம் வந்து அவர் வந்து தொடர்ச்சி அவர் வந்து பூஸ்டப் பண்ணோம். அது வந்து ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்ட் பிரகாரம் அவர் வந்து வந்தார்.
பாத்தீங்கல்ல? அப்ப அன்னைக்கே அரசியல் ஆரம்பிச்சிட்டப்பல விஜய். அவருக்கு அன்னைக்கே பிளான போட்டு கொடுத்துருச்சு ஒரு கூட்டம். என்ன பண்றாரு, முகத்துல ஒரு கர்ச்சீஃப கட்டிக்கிட்டு அன்னைக்கே அரசியலா போய் இறங்கிட்டாரு அண்ணன் விஜய். பாருங்க போட்டோஸ். இது பயங்கரமா வைரல் ஆகுதுங்க. வைரல் ஆகி பாருங்க விஜய் அப்படின்னு பல நியூஸ் சேனலும் போடுறாங்க. இதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, நீட்டு மிகப்பெரிய போராட்ட களமா மாறுது. தங்கை அனிதாவினுடைய மரணத்திற்கு பிறகு அது இன்னும் பேசுபொருளாக இந்தியா முழுவதும் பேசப்படுகிற ஒன்றா மாறுது. இப்போ இதுல இவரை பங்கெடுத்து வைக்கணும். திரும்ப கால் பண்றாரு, திரும்ப அவரே புஸ்ஸி, திரும்ப புஸ்ஸி இவருக்கு விஜய்க்கு. உடனே விஜய் எப்படி கூட்டிட்டு போறாங்க, ஒரு பிளான போடுறாங்க, ஒரு கான்செப்டை ரெடி பண்றாங்க. ஏங்க கான்செப்ட் எதுக்குங்க ரெடி பண்ணுவாங்க? ஒரு சின்ன வீடியோ போடலாம், கான்செப்டை ரெடி பண்ணி, ஒரு சினிமா படத்தை எடுக்கலாம், கான்செப்டை ரெடி பண்ணி. ஆனா அரசியலுக்கு எப்படிங்க கான்செப்ட்? ஆனா அதை ரெடி பண்றாங்க. எப்படி? இப்ப அனிதா வீட்டுக்கு நம்ம போறோம், போனோம்னா என்னென்னலாம் செய்யலாம்? போன உடனே அரசியல்வாதிகள் மத்தவங்க எல்லாம் பக்கத்துல ஒரு சேர் இருக்கும், அவங்க கையை பிடிச்சி உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு நிதி உதவி கொடுத்துட்டு வருத்தப்படாதீங்கன்னு சொல்லிட்டு வருவாங்க. இது சாதாரணமா நடக்கும் அரசியல்ல. ஆனா நாம அப்படி செய்யக்கூடாது. எப்படி பண்ணணும்? போன உடனே நீங்க தரையில உட்காந்துக்கோங்க. தரையில உட்காந்துட்டு அவங்க அண்ணன் தன்னை ஒருத்தர் இருக்கான், அவன் தோல்ல கை போட்டுக்கோங்க, மெழுகு திரி ஏத்தி வைங்க, இது பயங்கரமா வைரல் ஆகும் அப்படின்னு ஒரு பிளானை போட்டு கூட்டு போயிருக்காங்க. அடா பாவிங்களா, ஒரு பொண்ணு செத்து போச்சு, அதுவும் போராடி செத்து போச்சு, கனவுகளோடு நிறைவேறாத ஆசைகளோடு ஒரு அதிகாரத்தை எதிர்த்து போராடி மாண்டிருக்கு அந்த குழந்தை. கிட்டத்தட்ட அது ஒரு படுகொலை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அங்க போய் நாடகத்தை போட்டுக்கானுங்க பாருங்க.
பொதுவாகவே வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவரும் பார்த்தீங்கன்னா சேர்ல போய் உட்கார கலாச்சாரம் தான் வந்து இருந்தது. ஒரு துக்க வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா சேர்ல தான் போய் உட்காருவாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் தரையில உட்காரணும், மெழுகுவர்த்தி ஏற்றணும், தங்கை அனிதாவோட சகோதரோட தோல்ல வந்து போடணுன்ற வரைக்கும் எல்லாமே ஸ்கிரிப்ட் நாங்கள் கொடுத்தது தான் அது.
பாத்தீங்கல்ல என்னென்ன பண்ணி வச்சிருக்கானுங்க. அரசியலுக்கே வராதப்பயே இந்த ஆட்டம் ஆடி இருக்கா இருந்தாலும் அப்புறமாவது அரசியலை கத்துக்கிட்டு திருந்திருவாரான்னு பார்த்தா அடுத்த ஒரு வேலை. நீங்க 13 நபர்களை சுட்டு கொண்டாங்க இல்லையா ஸ்டெர்லைட் போராட்டத்துல, அது பெருசா வெடிக்குது. உடனே ஸ்டெர்லைட் போராட்ட குழுவுல அந்த போராட்டம் நடத்தி மரணம் அடைந்த அந்த தோழர்களை எல்லாம் பார்க்கணும்னு ஒரு முடிவு பண்றாங்க. அதை பேசி முடிவு பண்ணது இந்த மணிகண்டன் தான்.
முடிவு பண்ணிட்டு நீங்க என்னெல்லாம் பண்ணணும், ஏன்னா 144 தடை உத்தரவு போட்டிருக்காங்க, அதனால எல்லாரும் போயிட முடியாது. நீங்க தலைவர்களா உள்ள கொஞ்சம் பேர் போகலாம். அதை எப்படி போகலாம் அப்படின்னா, இவங்க பிளானு மொத்தமா அங்க அடிபட்டவங்களை எல்லாம், ஏன்னா 144 தடை உத்தரவு போட்டிருக்கனால நீங்க அவங்களையெல்லாம் இங்க வர வச்சிருங்க. சென்னைக்கு வர வச்சுட்டு இங்க ஒரு சர்வ சமய பிரார்த்தனை கூட்டம் வச்சு இங்க மெழுகுதிரி ஏத்தி அவங்களுக்கு நிதி உதவி செஞ்சு இந்தியா முழுவதும் பேசப்படுகிற பொருளா மாத்துவோம், அது உங்களுக்கு ஒரு பேரை கொடுக்கும் அப்படின்னு அதை வந்து திட்டமிடுறாங்க. பாருங்கங்க, கட்சி ஆரம்பிக்கல, அரசியல் கட்சி பேரு தெரியாது, அரசியலுக்குள்ள வருமாமான்னு தெரியாது, வரணும்னு ஒரு ஆசை இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளவு வேலை பண்ணிருக்கு பாருங்களேன். நம்மளும் தான் அரசியல்ல இருக்கோம் இத்தனை வருஷமா. எங்க பிளான் பண்ணி ஒண்ணுமே செஞ்சது இல்லைங்க. நம்மலாம் போயிட்டு வர்ற போராட்டத்தோடைய போட்டா கூட போட்டதில்ல நம்மலாம். நம்ம இப்படி ஒரு மண்ணுச்சட்டியா இருக்கோம். ஆனா அவங்கள பாரு எவ்வளவு தெளிவா பிளான போட்டிருக்காங்கன்னு. அதுல என்ன ஆகி போச்சுன்னா ஒரு தப்பு நடந்து போச்சு. புஸ்ஸி ஆனந்த் கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க நேரா கூட்டிட்டு போகிறத பதிலா இங்க கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னா, புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணிட்டாருன்னா நேரா இவரை கூட்டிட்டு போய் டூ வீலர்ல வச்சு தூத்துக்குடியவே சுத்த விட்டு ஒரு பரபரப்பை உண்டாக்கி விட்டார். அதுல இவங்க ரெண்டு குரூப்புக்கும் மனஸ்தாபம், இந்த பிளான் பண்ணி கொடுக்குற ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குற குரூப்புக்கும் இவங்களுக்கும் மனஸ்தாபம் வந்து பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த மணிகண்டன் வீராசாமி போன்றவர்கள்லாம் உள்ள போய் களத்துல இறங்குறாங்க. ஏன்னு கேட்டோம்னா அங்க எக்கச்சக்கமான இளைஞர்கள் இருக்காங்க, அவங்கள அரசியல் படுத்த வேண்டி இருக்கு, அவங்கள பயன்படுத்த வேண்டி இருக்கு, அதுக்காக நாங்க போய் உள்ள போய் சேர்ந்தோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி, சேர்ந்துட்டு என்ன நடந்துச்சு அப்படின்றது இன்னும் பெரிய அணுகுண்ட போடுற மாதிரி இருக்கு. கரூர் சம்பவத்துல நம்ம திரும்ப திரும்ப ஒரு கேள்வி கேட்கிறோங்க, ஏங்க சம்பந்தமே இல்லாம எதுக்காக ஒரு ஏர்போர்ட்ல இத்தனை ஆயிரம் பேர் கூடி ஏர்போர்ட்டவே துவம்சம் பண்ணி எல்லாத்தையும் உடைச்சு கம்பி வேலியில பூரா உடைச்சு மரத்தை பூரா முறிச்சு அங்க போய் பெல்ட்டி எதுக்குங்க இவ்வளவு அலப்பற? அதுக்கு அவர் ஒரு காரணம் சொல்றாரு. கட்சியை ஆரம்பிச்சிட்டாருங்க, முதல் மாநாட்டை முடிச்சிட்டாரு, அறிவிக்கிறார் மாநாட்டிலே, நாங்க கூட்டாட்சி தான், கூட்டணி ஆட்சி தான், அந்த கூட்டணி எங்கள் தலைமையில் அமையும் அப்படின்னு அறிவிச்ச பிறகும் யாரும் போகல, சின்ன கட்சிகள் கூட போகல. இது விஜய்க்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கிறது. என்னடா இது கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டோம், கூட்டணி வரும்னு எதிர்பார்த்தோம், ஆனா யாருமே வரலையே, என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு தான் மக்கள் மன்றத்துல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தணும், மக்களுக்கும் நமக்கும் நெருக்கம் இருக்கிறதா காட்டணும்னா நாம என்ன பண்ணணும், மக்களை போய் நேரடியா சந்திக்கணும் தான் இந்த பரப்புரை பிரச்சார பயணத்தவே அவர் பிளான் பண்ணிருக்காங்க. பிளான் பண்ணிட்டு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, போற இடத்துல பூரா கூட்டத்தை காட்டணும்னு தான் திட்டம் போட்டு இந்த ஆரோக்கியராஜ் இருக்காருன்னா ஜான் ஆரோக்கியராஜ், அவர் தானே வியூக வகுப்பாளர், அவர் தான் இந்த திட்டத்தை போடுறாராம். போட்டு என்ன பண்றாராம், 1000 பேர் வா 2000 பேர் வான்னு சொல்லிட்டு கடைசியில 5000 பேரை திரட்டி இருக்கானுங்க திருச்சி ஏர்போர்ட்ல.
மரக்கடையில நீ பேச போற, அங்க கூட்டத்தை கூட்டு, நீ திருச்சி ஏர்போர்ட்ல ஏன் கூட்டத்தை கூட்டணும்? இதெல்லாம் திட்டமிட்டு செய்யப்பட்டதுன்றார். பாருங்க,
எங்க போனாலும் அவர் போற இடம்லாம் கூட்டம் வந்து அதிகமாகணும், ஒரு மாஸ் வந்து ரியலா ஒரு மாஸ் வரலாம், நீங்க வந்து கிரியேட் பண்ணுங்க.
ம். ம்.
செயற்கையா ஒரு கூட்டம் கூட்டப்படுகிறது தான் என்னோட குற்றச்சாட்டு.
ம்.
ஆரம்பத்துல இருந்தே என்னோட குற்றச்சாட்டு செயற்கையா கூட்டப்படுகிறது.
ம்.
அப்படிதான் ஏர்போர்ட்டுக்கு வந்து வந்த கூட்டங்கள். அப்போ ஓகே, ஒரு முறை வார்னிங் நம்ம வந்து கொடுக்குறோம். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, தொடர்ச்சியா நாங்க இப்படிதான் இயங்கும்னு சொல்லும்போது.
திட்டமிட்டு செய்யப்பட்டது. திருச்சி ஏர்போர்ட்ல இதெல்லாம் திட்டமிட்டு செஞ்சோம் அப்படின்னு இவர் சொல்றாருங்க. 5000 பேரை திட்டமிட்டு கூப்பிட்டு தனக்கு பெரிய அலை இருக்கிறதா காமிச்சு, தான் பின்னாடி பெரிய மாசு இருக்கிறதா காமிச்சு, எவ்வளவு அயோக்கியத்தனம். பல மாவட்டங்கள்ல இருந்து இந்த திருச்சி ஏர்போர்ட்டுக்கு 50 பேரை கொண்டு வந்து இறக்கியிருக்கானுங்க. அன்னைக்கே நாங்க எச்சரிச்சோன்றாரு இவரு. இது சட்டத்திற்கு புறம்பானது, அன்னைக்கே நாங்க எச்சரிச்சோம், இந்த வேலையெல்லாம் நீங்க பண்ணாதீங்க அப்படின்னு எச்சரிச்சோம். இது ஒரு பெரிய வந்து நெருக்கடியில போய் நிக்கும். இந்த கரூர் சம்பவத்தை நாங்க அன்னைக்கே சொன்னோங்கன்றார் அவரு. கரூர் சம்பவம் நடக்க போறதை நாங்க அன்னைக்கே எச்சரிச்சோம். நாங்க அன்னைக்கே டிவில மீடியாக்கள்ல இது சம்பந்தமா பேசுனதுனாலதான் கட்சிக்குள்ள எங்களை ஓரம் கட்டிட்டாங்கன்றாரு. மணிகண்டன் என்ன சொல்றாருன்னா, நாங்க இதை அன்னைக்கே மீடியால பேசிட்டோம், பேசும்போதுதான் எங்களை ஓரம் கட்டிட்டாங்க, எங்களை வந்து ஓரங்கட்டி ஒண்ணு இல்லாம உட்கார வச்சுட்டாங்க, கட்சியை போய் பேசலாமா வெளியே அப்படின்னு எங்களுக்கு ஒரு முத்திரை குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு அப்புறம் தான் என்ன நடந்திருக்கு, இவர் தெளிவா ஒண்ணு சொல்றாரு. ஏங்க லேட்டா வர்றது, 12:30க்கு வருவாருன்னு அறிவிச்சது, வேணும்னே கூட்டத்தை கூட்டினது, பின்னாடியே ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு வந்தது, இது எல்லாம் திட்டமிட்ட வேலை அப்படின்றாரு. இதைத்தான் நம்ம சொன்னோம். கூட இருந்தவரும் அர்த்தம் சொல்றாரு. இதை நாங்க பல முறை கண்டிச்சு மேடையில பேசிட்டோம், பல முறை கண்டிச்சு டிவியில பேசிட்டோம், கட்சிக்குள்ள இருந்துகிட்டே கண்டிச்சோம். ஆனா கேட்கல. இவங்களுக்கு தான் தோன்றித்தனமா முடிவெடுத்திருக்கிறாங்க. இவங்க யாருக்குமே இப்படி ஒரு பிரச்சனை வந்துரும் அப்படின்றது புரியாம, இதுக்குள்ள இருக்கிற சீரியஸ்னஸ் தெரியாம போற போக்குல ஒரு முடிவெடுத்து இவ்வளவு பெரிய அசம்பாவிதத்தை உண்டாக்கி விட்டாங்க. அப்ப இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, திட்டமிட்ட செயல் திட்டம் இருக்கிறது. கூட்டத்தை காட்டணும், அது ஒண்ணுதான் அவங்களுடைய வேலை. அந்த கூட்டத்தை காட்டணும்ன்றதுக்காக எவ்வளவு வேலைகள் பார்க்க முடியுமோ அவ்வளத்தையும் செஞ்சுதான் இந்த கரூர் சம்பவத்தை உருவாக்கி விட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். சரி, நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னு ஒரு அதிர்ச்சி சம்பவத்தை சொல்றாரு. நடந்து முடிஞ்ச பிறகு என்ன பண்ணிருக்காங்க, எல்லா கட்சி நிர்வாகிகளுக்கும் போனை போட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்கேயாவது ஓடி போயிருன்னு சொல்லியிருக்காங்க. இதுங்க தான் சொல்லுதுங்க, நாங்க அந்த முக்குலயே காத்துட்டு இருந்தோம், நாங்க வந்து கரூர் முக்குலயே உட்கார்ந்து இருந்தோம், எங்களை வந்து போலீஸ் தான் போக விடணும்னு பொய்ய உருட்டிட்டு இருக்கானுங்க. ஆனா பாத்தீங்கன்னா லேட் ஆகும் போதும் பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியும் காவல்துறை புஸ்ஸி ஆனந்த் கால் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் முதல்ல அதை எடுக்கவே இல்லை. சரி, இந்த லாட்டரிக்காரருடைய மருமகன் ஆதவர்ஜுனா அந்த அதை எடுப்பான், அவனும் எடுக்கல.
இப்ப இந்த கும்பல்லாம் போலீஸ்க்கு பதில் சொல்ல முடியாம போலீஸ் போன் பண்ணா போன் காலே எடுக்கல. இது ஒரு பக்கம் நடந்திருக்கு. பிரச்சனை நடந்து போச்சு. 41 பேர் படுகாயமாயிட்டாங்க, செத்து போனாங்க, 100க்கும் மேற்பட்டோர் ஆஸ்பத்திரியில கிடக்குறாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடுங்கன்னு சொல்லியிருக்கு இந்த கும்பல். இவன் தான் நாளைக்கு சிஎம்மா வரணும்னு நீங்க நினைச்சுக்கிருக்கீங்க. எனக்கு புரியவே இல்லை மக்கா. இதுங்கெல்லாம் சிஎம்மா வந்தா என்ன நடக்கும் நாட்டுல? எவன் தாலி எடுத்தாலும் வேடிக்கை வைப்பானுங்களே. அப்ப கடைசியா என்ன ஆகி போச்சுன்னா, திட்டம் போட்டு எல்லாரும் ஓடி ஒளிஞ்சிருக்கிறானுங்க. மக்களை போய் பார்க்கல. காரணம், அவர்களுக்கு அரசியல் தெரியல. அரசியல்ல இப்படியான பிரச்சனை எப்படி அணுகணும்னு தெரியல. அது தெரியாம தான் வேற வழி இல்லாம பழிய தூக்கி செந்தில் பாலாஜி மேல போட்டிருக்காங்க. இதுல இன்னொன்னு என்ன தெரியுங்களா? அதுக்கப்புறம் தத்தெடுப்போம்னு சொன்னாங்களே, அதை போட்டு பொழந்திருக்காருங்க. இந்த குடும்பங்களை எல்லாம் மாசம் 5000 கொடுக்குறோம், நாங்க தத்தெடுத்துக்கிறோம் அப்படின்றாங்கல்ல. இந்த தத்தெடுத்ததை விஜய் தத்தெடுக்கலங்க, அது ஒரு தனியார் நிறுவனம் தத்தெடுத்திருக்கு. விஜய் 5 ரூபா கொடுக்கல, தத்தெடுக்கிறதுலயும் ஒரு தனியார் நிறுவனம் கொடுக்குது. அப்ப என்ன அர்த்தம்? இருக்கிற அளவு கொடுப்பானுங்க, இல்லைன்னா கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்துறதுக்கு இதை பயன்படுத்திக்குவானுங்க அரசியல் கட்சிக்காரனுங்க. அதுக்கு தான் இது பயன்பட போறதே ஒழிய, விஜய் இது வேண்டான்னு நிறுத்தி நான் தான் அங்க இந்த காரணமானவன், நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவே இல்லையாங்க. அவங்க பாட்டு செய்யட்டும்னு எனக்கு என்னன்னு உட்கார்ந்து இருக்காராம். விஜய பத்தி என்னதையா சொல்ல வரீங்கன்னா, அவர் அதிகமா பேச மாட்டாரு, பார்த்து செய்யுங்கன்னு சொல்லுவாரு, யாரு கூடயும் தொடர்புல இருக்க மாட்டாரு. புஸ்ஸி ஆனந்த் இந்த ஜான் ஆரோக்கியசாமியை தவிர யாரோடையும் அவர் தொடர்பு வச்சுக்க மாட்டாரு, யாரு கூடயும் நின்னு பேச மாட்டாரு. அவரை நெருங்குறதே கஷ்டம், கை கொடுக்கறதோட அவ்வளவுதான், அவர்கிட்ட எதையுமே நம்ம பேச முடியாது, அப்படி பேச முடியாத மாதிரி பாத்துக்கிறாங்கன்ற. இது ஒரு கட்சியாங்க? கட்சியாங்க? இப்ப நான் நினைச்சா கூட எங்க கட்சியினுடைய தலைவருக்கு செயலாளருக்கு போன் பண்ணி பேசுவேன், மாநில பொறுப்பாளர்களுக்கு நான் போன் பண்ணி பேசுவேன். ஆனா என்ன கொடுமைன்னு பார்த்தா, கட்சியில இருக்கிறவங்களே கட்சியில இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்களே பேச முடியாதான். அப்புறம் எதுக்கு நீ எல்லாம் கட்சி ஆரம்பிச்சிருக்க? அதுலயும் ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. இந்த பிறந்த குழந்தைங்களுக்கெல்லாம் மோதிரம் போடுவாங்க தெரியுமா விஜய் பிறந்த நாள் அன்னைக்கு. அந்த மோதிரம் போறது யாருன்னா லோக்கல்ல இருக்கிற விஜயோடைய ரசிகர் மன்றம் தானா. இது வரைக்கும் விஜய் 5 ரூபா அறுத்து கொடுத்தது இல்லையா. அவர் கையில இருந்து காசு செலவழிச்ச ஒரே விஷயம் முதல் மாநாடு மட்டும்தானா. ரெண்டாவது மாநாட்டுக்கு லாட்டரி அதிபரினுடைய மருமகன் செலவழிச்சுட்டாப்லையா. இப்ப என்னதாயா பண்ண போறோம்? ஓன் கூட்டாளிங்க உன்னைய நல்லாவே நம்பிக்கிட்டு சின்ன பிள்ளைங்க அதுக வாட்டுக்கு எங்க அண்ணன் சொந்த காசை தூக்கி எறிஞ்சாரு, 6000 கோடியை விட்டுட்டு வந்துட்டாரு, 50,000 கோடியை விட்டுட்டு வந்துட்டாரு, இங்கிட்டு எங்க அண்ணன் தான் 50 பேருக்கு அள்ளி எரிஞ்சிருக்காரு காசை, அவ்வளவு காசை சொந்த காசை செலவழிக்கிறாங்க அப்படின்னு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மை என்னவா இருக்குன்னா, எல்லா காசையும் சுருட்டி பைக்குள்ள வச்சுக்கிட்டு 10 ரூபா செலவழிக்காம வேடிக்கை பாக்குற ஒருத்தர் தான் இவரு அப்படின்னு கூட இருந்தவங்களே சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு விஷயம் புரியுது தோழர்களே, அரசியலுக்கு கொஞ்சமும் தகுதியற்ற ஒரு ஆள் தான் இந்த விஜய். இவர் எவ்வளவு விருப்பப்பட்டாலும் அரசியலாக முடியாதுன்றதும் புரிய முடியுது.
ஏன்னா நான் யாரு கூடயும் பேச மாட்டேன், யாரு கூடயும் இருக்க மாட்டேன். நான் சினிமா முடிப்பேன், வீட்டுக்கு போவேன். 10 வருஷமா ரசிகர்களோட இன்னும் போட்டோ கூட எடுக்கிறது இல்லையா? நான் போட்டோ கூட எடுக்க மாட்டேன், ரசிகர்களை சந்திக்க மாட்டேன் ஷூட்டிங் ஸ்பாட்ல. அப்ப நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னா நீ வந்த அரசியல் என்ன கிழிக்க போற? என்ன கிழிக்க போற? அதானே கேள்வி.